அனைவருக்கும் வணக்கம். ஹிந்துவென்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம்.
இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம்.
ஹிந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம்.
இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம்.
இந்த நாடு ஹிந்து நாடு என்று ஓங்கி சொல்லுவோம்.
இந்த நாடு இந்து நாடு என்று ஓங்கி சொல்லுவோம்.
இந்த நாடு ஹிந்து நாடு என்று ஓங்கி சொல்லுவோம்.
இந்த நாடு இந்து நாடு என்று ஓங்கி சொல்லுவோம்.
பாரத் மாதா கி.
ஜெய்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஹிந்து இயக்க கூட்டமைப்பின் சார்பாகவும் அனைத்து இந்து இயக்கங்கள் சார்பாகவும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்மை போன்ற காவிக்கொடிக்குள் பணி செய்யக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் என் சாஷ்டாங்கமான நமக்கு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக கோழைத்தனமான பொட்டைத்தனமான, பல பேர் சொல்கிறாங்க பொட்டைத்தனமானன்னு சொல்லி, அதை நம்ம மறுக்கணும். ஏன்னா பெண்மைக்கும் ஒரு வீரம் உண்டு, ஆண்மைக்கும் ஒரு வீரம் உண்டு. இந்த இடைப்பட்ட இரண்டுக்குமே அலி என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கும் வீரம் உண்டு. அதைவிட கேவலமான ஒரு செயலை செய்த இந்த பயங்கரம் முதல்ல நம்ம கொஞ்சம் திருத்திக்கணும். தீவிரவாதின்னு சொல்லாதீங்க. தீவிரவாதிங்கிறது நல்ல செயல். என்ன தெரியுமா? நாமெல்லாம் ஹிந்து தீவிரவாதிகள், காவிக்கொடியின் கீழ் பறக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய ஹிந்து தீவிரவாதிகள். ஒரு குழந்தை திருக்குறள் தீவிரமாக படித்தா அது திருக்குறள் தீவிரவாதி. இப்படி ஒவ்வொன்றும் படித்தா தீவிரவாதி. இவங்கெல்லாம் பயங்கரவாதிகள். அந்த பயங்கரவாதிகள் செயலை மாற்றி நம்ம பதிவு செய்யணும். இனிமேல் தீவிரவாதிகள் சொல்லாதீங்க. அவங்களுக்கு நம்ம நம்ம கிரெடிட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அது நாயும் கூடி மதிக்கக்கூடாத ஒரு ஜன் பிராணிகள் அவங்கெல்லாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு கிரெடிட் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு ஹிந்து, அதாவது நமக்கு இந்த செய்தி கேட்டவுடனே பழைய நூல்கள்லாம் படித்த ஞாபகம் வருது. முகலாய ஆட்சியிலேயும் அவுரங்கசீப் இருக்கிற காலத்தில் ஒரு கையில் குரானும் ஒரு கையில் வாளும் ஏந்தி வந்து இடுப்பில் அரணா இருக்கான்னு பார்ப்பாங்க. அரணா இல்லை, அரணா இருந்துன்னு சொன்னால் அப்படியே க வாளை ஏற்றிடுவாங்க. நீ மதம் மாறுறியா குரான் படிக்கிறியான்னு சொல்லி. இந்த சூழ்நிலை இன்றைக்கு நடந்திருக்கு, நவீன முறையில் நடந்திருக்கு, துப்பாக்கியோட, வேற ஒன்றும் கிடையாது. எப்படி புராண காலத்திலும் இதிகாச காலத்திலும் அரக்கர்கள் இருந்தார்களோ, அதனை காக்கிறதுக்காக தேவர்களும் மற்றவங்களும் இருந்தாங்களோ, அந்த மாதிரி தான் இப்போ நம்மளோட நிலைமையும் இருக்குது. ஒன்று, இது அங்கே தான் நடக்குதா அப்படின்னு கேட்டால் நமக்கு வெளிப்படையாக தொலைக்காட்சி மூலமாக தெரிவிச்சனால நமக்கு தெரியுது. ஆனால் உள்நாட்டில் நம்ம இருக்கக்கூடிய பகுதியிலும் அப்படித்தான் நடக்குது. இன்னைக்கு ஒரு வியாபார சந்தையில் சிறு வணிகம் செய்யப்பட்டால் அவன் இஸ்லாமியராக இருந்தால் செய்யலாம், நம்மை போன்ற இந்துக்கள் யாராக இருந்தால் செய்ய முடியாது.
எல்லா பகுதியிலையும். ஆனால் மதச்சார்பு என்ன சொல்லி பேசுகிறான் எல்லாரும். அவன் திமுகன்னு கேட்கல, திராவிடம்னு கேட்கல, விடுதலை சிறுத்தை கேட்கல, நாம் தமிழர் கேட்கல. ஆனால் இவனுங்கெல்லாம் இங்கே குதிக்கிறாங்க, இவனுங்கெல்லாம் குதிக்கிறாங்க. சிந்து நதி நிறுத்தப்பட்டா இவங்களுக்கு என்ன? சிந்து நதி நம்மளோடது. இந்த சிந்து நதியை வைத்துத்தான் சிந்து மக்கள் என்று நமக்கு பெயர் சூட்டப்பட்டான் பிரிட்டிஷ்காரன். அதுக்கப்புறம் தான் ஹிந்து மக்களானோம் நம்ம. அந்த நதியை திரும்பி வர்றதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் நமக்கு வழி வழிமுறையா இருக்கக்கூடிய, நம்ம குருநாதராக வணங்கக்கூடிய கோட்சே அவர்களுடைய அஸ்தி இருக்கத, அதை கரைக்கணும்னு சொன்னா சிந்து நதி வரணும். அன்றைக்கு சூர்யா சொன்னது போல அன்றைக்கு எல்லாரும் சிந்து நதியை குளிக்கிறதுக்காக நம்ம போவோம். அன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் கேட்குறாங்க, நதி நிறுத்திட்டா என்ன ஆச்சு, என்ன பண்ணுறது, நதி நிறுத்தினா போதுமா? பல பேர்த்துக்கு இந்த லூசுக்கு மாதிரி எல்லாம் கேட்குறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. நதிகள் நிறுத்தப்பட்டால் தொண்ணூறு சதவீதம் விவசாயம் அங்கே நின்று போயிடும், எழுபத்தஞ்சு சதவீதம் மின்சாரம் இருக்காது. வாகா எல்லையை மூடிவிட்டால் எழுபத்தஞ்சு சதவீதம் வணிகம், சிறு வணிகம் நின்றும். ஒருத்தனை வயிற்றுல குத்துனீங்கன்னா முன்னாடி வருவான், ஐயோ அப்படின்னு சொல்லி. இப்போ அதுதான் அடிச்சிருக்கோம், இங்கேயே தான் செய்யணும். ஆனால் நம்ம பல பேர் அவரோட உறவாடி கொண்டு இருக்கிறோம். நம்ம இயக்கத்தை சார்ந்தவர்கள் பல பேர், பெரிய இயக்கமாக இருக்கலாம், சின்ன இயக்கமாக, யாராக இருந்தாலும் சரி, நான் அதை பயங்கரமான குற்றச்சாட்டுறேன். அவங்க கூட வணிகம் ஏதோ ஒரு வியாபாரத்தில் இருக்கிறோம். நம்மளால எதுவும் சொல்ல முடியல, எதுவும் சொல்ல முடியல. அதனால அவன் ஒட்டுக்கா சேர்றான் பத்து பேர். காவல்துறை நமக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், அது மேல்மட்டத்தில் இருக்க அதிகாரிகள் எல்லாருமே அவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்க வேணுங்கிற செஞ்சு கொடுக்குறாங்க, அரசியல் ரீதியாவோ தொழில் ரீதியாவோ ஏதோ ஒரு ரீதியில். நம்மளால எந்த பிரயோஜனம் கிடையாது அவங்களுக்கு. ஒன்னே ஒன்று கொடுப்போம், விநாயகர் சதுர்த்தி வந்தால் பொங்கல் கொடுப்போம், கிருஷ்ண ஜெயந்தி வந்தால் சுண்டல் கொடுப்போம். இதுதான். அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, நம்ம மேலே தான் தவறுகள் இருக்கு. அதனால கூடிய விரைவில் இதற்கு மிகப்பெரிய ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த போர் நிறுத்தம் வரக்கூடாது, போர் செஞ்சே ஆகணும். இனி ஒரு உயிர் கூட உள் மாவட்டமாகட்டும், வெளி மாநிலமாகட்டும், வெளிநாடாகட்டும், இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகளால் இனி ஒரு உயிர் போகக்கூடாது இந்துக்களுக்கு. அதற்காக பெரிய ஒரு வேண்டுதல் வைப்போம் நம்ம. இந்த கோ கொங்கு மண்டலம் முழுவதும் எத்தனை அமைப்பு இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்தலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு சட்டையா பேரணி நடத்துவோம் நம்ம. ஒரு முடிவு செஞ்சு ஒரு இது நம்ம மோட்ச தீபம் ஒன்று ஏற்றுவோம். ஐம்பத்தி எட்டு பேருக்கு வருஷம் வருஷம் நம்ம ஏற்றுறோம். ஒரு ஸ்தூபி வைக்க முடியல. என்ன கேவலம் நம்ம. சும்மா செத்து போயிட்டாங்களா? இன்னைக்கு என்ன அங்க நடந்ததோ அதுதான் தொண்ணூத்தி எட்டுல இங்க நடந்தது. இன்னும் நம்ம இந்து இயக்கத்தை சார்ந்தவங்க நடந்துட்டு தான் இருக்கு. தினசரி அன்னாரு எல்லாம் பல பேர்த்துக்கு தலைக்கு மேல கத்தி இருக்கு. அது இல்லைன்னு மறுக்க முடியாது.
அது பல ஆதாரங்களை கொடுத்தும் சில காவல்துறைகள் அது ஏதோ செய்யட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இருந்தால் இருந்துட்டு போட. ஆனால் என்னைக்கு காவி கொடியின் கீழ் பணி செய்து வந்தோமோ அன்னைக்கு வாக்கரிசி போட்ட பானை தான் நம்ம வீட்டிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு அப்படி தான் இருக்கும். அதனால் இந்த கோழைத்தனத்திற்காக மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யணும். நம்ம ஒரு பத்து பேர் கூடி தீபம் ஏற்றி பூ போட்டு இதோட போயிடுவோம். அறியாத மக்கள்கிட்ட, பகட்டுத்தனமாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் செய்யணும். அவன் ஹிந்துன்னு சொல்லியிருக்கான், நீ ஹிந்துவா இரு, நீ ஹிந்துவா இரு, நீ இருபத்தி ஆறு இடத்துல எந்த இடத்துல எந்த கட்சியில வேணாலும் இரு, ஆனா ஹிந்துவா இரு. இன்னைக்கு இந்த காணொளி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் உண்மைதான், உங்களுக்காகத்தான் எல்லாரும் போராடுறாங்க. இன்னைக்கு இருக்கிற ஆயிரத்தி எட்டு அரசியல் கட்சிகள் இருக்கு. உன்னோட சந்ததிகள் முழுவதும் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக முஸ்லீம் ஆகிட்டா உன்னோட சந்ததிகளை இங்க உருப்படியா வாழ முடியாது. இன்னைக்கு இங்கிலாந்துல நடக்குது. இங்கிலாந்து இன்னைக்கு என்ன இந்த நாட்டுக்கு நாசம் பண்ணுச்சோ இன்னைக்கு இங்கிலாந்துல நடக்குது. அவன் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஐம்பது சதவீதம் ஆயிட்டான், நாடு கேட்கறான். ரோஹிந்தியா முஸ்லீம்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அது முழுவதுமே ஜனப்பெருக்கத்தை பண்ணி அங்க நாடு கேட்கறான். இப்படி ஒவ்வொரு நாடுகளும் இப்படியே இப்படியே தொடர்ந்து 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 ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறிச்சிருக்கிறாங்க. ஐம்பது சதவீதம் நாங்கள் முஸ்லீம் ஆயிடுவோம் நாடு கேட்குறோம்னு சொல்லி இன்னைக்கு நாடு கேட்டிருக்காங்க. எங்கிருந்து நான் பதிவு செஞ்சு அதோட முடிச்சுக்கிறேன். நம்ம க மலப்புறத்திலிருந்து தொடங்கி அப்படி மஞ்சேரி வரைக்கும் போய் வயநாட்டிலிருந்து அத்தனை இடங்களையுமே சேர்த்து மலைப்பகுதி முழுவதுமே எங்களுக்கு இஸ்லாமியாக கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வயநாட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி பந்தலூர் ஒரு பெரிய கிராமம், பெரிய ஊருக்கு, இது முழுவதுமே பாகிஸ்தான் ஒரு அதிகாரிகள் கூட போக முடியாது. அதெல்லாம் உணர்ந்து நம்ம வர அடிப்படை வேலை செஞ்சு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம ஊர் பண்றோம், நம்ம பகுதி நம்ம வீட்டுல சிந்தனை கொடு கூட்டமெல்லாம் இந்து இந்து உணர்வு மட்டும் இருக்காது, ஹிந்துவா அவன் ரத்தத்துல முழுவதுமே இருக்கணும். அதற்காக பணி செய்வோம். அப்படி செஞ்சா இந்த இறந்து போன உயிருக்கு ஆத்மசக்தி கிடைக்கும்னு நினைக்கிறோம். அதனால் செய்வோம். நமக்கு வாய்ப்பளித்ததுக்கு மிகவும் நன்றி. தமிழ்நாடு ஹிந்து கூட்டமைப்பு சார்பாக இன்னும் ஏனைய அமைப்பின் சார்பாகவே கூடி கோயம்புத்தூர் ஒரு கருத்து பேரணி நம்ம இந்த மோட்ச தீபத்தோட நம்ம நடத்தணும். அதற்காக முயற்சி செய்வோம். எல்லாரும் கைவிடுவேன். மத்திய சங்க தலைவர் இனி எவனும் இங்க தொடக்கூடாது. தொட்டுச்சுன்னு சொன்னா அது நேரடியாக நம்ம களத்தில் இறங்கி போராடுறதுக்கும் நேரடி நடவடிக்கைகளும் நம்ம தயாராகும். கருத்து வேணாம்.